Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய நாளை நாள் இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த நாள். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய கடைசி மாதமான பங்குனியுடைய இருபத்தி எட்டாம் நாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தர நட்சத்திரமானது வருது. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் உத்தர நட்சத்திரம் வரும். ஆனால் ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ சிறப்பு இருக்காது. ஆக்சுவலி நாளை நாள் பங்குனியில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் தான் ஒரு சக்தி வாய்ந்த உத்தர நட்சத்திரம் என்று சொல்லப்படும். ஆக்சுவலி பங்குனி மாதத்துடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தர நட்சத்திரம் தான். ஸோ இந்த உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாளைய வெள்ளிக்கிழமையில் முருகன் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து செய்யலாம். அதில் ஈஸியான ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அனைவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பங்குனி உத்தர வழிபாடை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பங்குனி உத்தர வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிறத இதை நீங்கள் செய்தாவே உங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் கடைசியாக வருவது தான் பங்குனி மாதம். பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு பங்குனி மாதத்துடைய சிறப்பு தெரியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு சிறப்பு என்னங்கிறத ஷேர் பண்ணுற, சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதங்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான ஆன்மீக ரீதியாக நல்ல நாட்கள் நிறையவே வந்து வரும். பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி, பங்குனியில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம், பங்குனியில் வரக்கூடிய அமாவாசை, இந்த மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள் பங்குனியில் வரும். இதனாலேயே பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. நம்மள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு பங்குனி உத்தரத்தில் என்ன செய்யணுங்கிறது தெரியாமல் இருக்குது. அதனாலேயே பங்குனி உத்தரத்தை ஒரு சாதாரண நாளாக கடந்து விடுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பங்குனி உத்தரங்கிறது ஒரு தெய்வீகமான நாள், சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடு பரிகாரம் நாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பலனும் பெறுங்க. சரி வாங்க, என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வாங்க என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் பல இருக்குது. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை போல், மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியை போல், கிருத்திகை நட்சத்திரத்தை போல் வருடத்துக்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்கள் என்பது முருகனுக்குரியது வரும். அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக திகழ்வது தைப்பூசம், கந்தசஷ்டி கவசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாளானது நாளை நாள் வருது. இந்த பங்குனி உத்திர நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முருகனை நாளை நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடு செய்து முருகனுடைய அருளை பெற்றுக்குங்க. ஸோ பங்குனி உத்திர வழிபாடு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது இனி இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே வந்து நொடி பொழுதில் உங்களுக்கு காணாமல் போகும். ஏன்னா முருகன் நினைத்தாருனாவே அவருடைய அருளால் நம்மளுடைய எல்லா கஷ்டங்களுமே வந்து தீரும். அதனால தான் முருக வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக கருதப்படுது. சரி வாங்க, இப்போ பங்குனி உத்திர நாளை நாள் வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இதை செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் கிடைக்கும். என்ன செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவது மாதமாக திகழக்கூடியது. மேலும் உத்திர நட்சத்திரம் என்பது பன்னிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இவை இரண்டும் சேர்த்து வரக்கூடிய பௌர்ணமினால தான் நாம் பங்குனி உத்திரம் என்று கூறுகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்றாக திகழக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமான் தேவயானவை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்தார் என்று புராணங்களில் கூறப்படுது. இப்படியாக நடக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருமண வைபவத்தை முன்னிட்டு எந்த முறையில் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த முறையில் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. வாங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலே வந்து எழுந்துடணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாக பார்த்து எழுந்துடணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமாக பார்த்து எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துடணும். அதன் பிறகு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபத்தை ஒன்று ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான வழிபாடு வந்து செய்து கொள்ளுங்க.
பிறகு முருகப்பெருமானுக்கு நாளை தினம் முழுவதும் எந்த உத விதவ வினவையும் எடுத்துக்கொள்ளாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். அதாவது நாளை நாள் முருகப்பெருமானை காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு முருகப்பெருமானுக்காக நாளை தினம் முழுவதும் எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் முருகனுடைய நாமத்தை சொல்லி நினைத்து விரதம் இருக்கணும். இவ்வாறு விரதம் இருக்கிறவங்க நாளை நாள் விரதம் வந்து மாலை வரைக்கும் இருந்து முடித்து கொள்ளணும். இவ்வாறு விரதம் இருந்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து இப்போ நான் சொல்கிறத செய்யணும். முருகப்பெருமானுடைய படமோ சிலையோ எதுவாக இருந்தாலும் சுத்தம் செய்து அதுக்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. அவருக்கு சந்தன குங்குமம் பூவெல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணது பின்னாடி அவரை சுற்றி ஆறு அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்குங்க. அந்த ஆறு அகல் விளக்குக்கும் நெய் ஊற்றி திரி போட்டுருங்க. பஞ்சு திரி போட்டு அந்த ஆறு விளக்கையும் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு முன்னாடி வைங்க. அவருக்கு அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து வைங்க. அந்த ஆறு தீபங்களுக்கும் மலர்கள் வைக்கணும், அதை சொல்ல மறந்துட்டேன். பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் போன்ற எதுவாக இருந்தாலும் அதை ஆறு முறை படிக்க வேண்டும். இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்க வேண்டும். இப்படி நாம் நாளை தினம் ஆறு தீபங்கள் ஏற்றி வைத்து ஆறு முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிக்கிறது கேட்கறதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீரும். இது ஒரு நம்பிக்கையோட இதாகவே கூறப்படுது. அதே போல் கல்யாண சாப்பாடு நாம் எப்படி சாப்பிடுவோமோ அது போல் நாளை நாள் விரதம் முடித்ததுக்கு பின்னாடி கல்யாண சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணி வடை பாயசத்தோடு அப்பளத்தோடு அதை முருகனுக்கு வைத்து பூஜையை செய்து நாம் விரதம் இருக்கிறவங்க விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளணும். முருகப்பெருமானுடைய திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானிற்காக திருமண படையில படுத்து வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். சாரி, இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு வேண்டுதல்கள் முழுமையாக முருகனுடைய அருளால் நிறைவேறும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் விரதம் இருக்கிறதுக்கு என்னால் முடியாது, நான் வந்து கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறவங்க இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விரதம் இல்லாமலே இருக்கலாம். விரதம் இல்லாமல் இருந்தாலும் நாளை நாள் இந்த மாதிரி பூஜை மட்டும் செய்துட்டு நீங்கள் படையல் வந்து நாளை நாள் முருகனுக்கு படைத்து ஒரு ரெண்டு மூணு பேரை அழைச்சி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. விரதம் இருக்கிறது நல்லது, முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளை நாளுடைய முக்கியமான இந்த சிறப்பை வந்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் இந்த முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய பங்குனி உத்தரத்தில் இந்த விளக்கேற்றுறதை பற்றியெல்லாம் தெரிஞ்சு இந்த விளக்கேற்றி சிம்பிளாக முருகனுடைய அருளை பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.